வெல்கம் டு சி இர் ப்ராப்பர்ட்டிஸ் இன்னைக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மூணைகால் சென்டில் அமைஞ்சிருக்க ஒரு ஒன் இயர் ஆன அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எங்கள் லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் முத்தக்கால் மண்டபம் ஏரியாவில் வேளாந்தவளம் கைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி மீட்டர் வாக்கபுள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் இருக்க ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க மூணே சென்டில் நல்ல ஸ்பேசிஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான சிட் அவுட் ஏரியா கொடுத்துருக்காங்க சிட்டிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க அதுலேயும் வந்து ஹேண்ட் ஹேண்ட்ரெல் கைப்பிடிகள்லாம் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டைலில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸிங் ஏரியா மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ராபர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால் பெட்ரூம் கிச்சன் கீழே ஒரு பிஹெச்கோ மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு அட்டாச்சும் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள என்ட்ரென்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு நல்ல ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க ஹாலிலே பார்த்தீங்கன்னா ஹாலோட நார்த் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜை யூனிட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க நாலுக்கு நாலுங்கிற சைஸில் ஒரு சின்ன பூஜை யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க சூப்பராக நம்ம மரத்தில் பண்ணி கொடுத்துருக்காங்க யூபிவிசி இல்லைங்க வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் கிச்சன் கம் டைனிங் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு சூப்பராக ஸ்பேசீஸாக பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஓப்பன் கிச்சன் கம் டைனிங் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க ப்ராப்பர்ட்டி தாங்க இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சரூவா கேட்டிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஓகேனா நம்ம கிளைண்ட்டு கூட உட்காந்து பேசி நம்ம எடுத்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாங்க டூ லேக்ஸுங்கிறது அவங்க டோட்டல் ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுத்துருக்கான விலை வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூமோ மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமோ அவுட்டூர் ஸ்டேர் கேஸ் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க இன்கேஸ் நீங்கள் கீழே இருந்துட்டு மேலே ரெண்ட்டுக்கு கூட ஒரு ரெண்டு காலேஜ் பசங்கள் ரெண்ட்டுக்கு வச்சிங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் ரெண்டுக்கு விட்டுருந்தாங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுக்கான டாய்லெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு நாலுங்கிற சைஸ் ஒரு நல்ல ஸ்பேஸ் டாய்லெட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ராபர்ட்டி யாராவது விசிட் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள் சன் கண்டிப்பாக சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளே எல்லா பேங்க்லேயும் உங்களுக்கு எந்த பேங்கில் லோன் ஆகுதோ அந்த பேங்க்கில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவுட்ரு ஸ்டேர் கேஸ் வழியில மேலே போனோம்னா மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அதுக்கான அட்டாச் டைலட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க பத்துக்கு பதினாறுங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம்ங்க அதுக்கான அட்டாச் டாய்லட் வந்து எட்டுக்கு நாலுங்கிற சைஸ்ல இதுவும் ஓரளவுக்கு ஸ்பேசியஸாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்போவும் சொல்கிறாங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிற ப்ராபர்ட்டி தான் இது யாராவது பை பண்ணி நம்ம டெவலப் பண்றதுனால பண்ணிக்கலாங்க இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது சைட் விசிட் பண்ணிணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க